أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சூராவின் பெயர் சூரத்துல் மாஊன் என்று வைக்கப்பட்டிருக்கின்றது. குர்ஆனுடைய தொகுக்கப்பெற்ற வரிசையில் 107வது சூரா இந்த சூரா. வஹியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய வஹியின் வரிசையில் 17வது சூரா இந்த சூரா. சூரத்து தகாசுருக்கு பின்னால் இறங்கியிருக்கின்றது. இந்த சூராவும் சூரத்துல் கௌசரை போன்றே இது மக்கியாவா மதனியாவா என்பதில் முஃபஸ்ஸிரீன்களுக்கு மத்தியில் வலுவான இருவேறு கருத்துக்களும் இருக்கின்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த சூரா மக்கியா என்று கூறுகிறார்கள். அதே நேரத்தில் ஜாபிர் ரஹிமஹுல்லா அவர்களும் அதா ரஹிமஹுல்லா இவ்விருவர்களும் இந்த சூரா மதனியா, ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறங்கிய சூரா என்றும் கூறுகிறார்கள். ஏனைய முஃபஸ்ஸிரீன்கள் இதை மதனி என்றும் பெரும்பான்மையான கருத்தில் கூறியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், இந்த சூறாவில் பேசப்படுகின்ற மைய கருத்தான பேசும் பொருளான தொழுகையில் பொடுபோக்காக தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான் என்று சொல்லக்கூடிய இந்த மைய பொருள்தான். இப்படிப்பட்ட இந்த செயல்பாடுகளை கொண்ட முனாஃபிகீன்கள் மதீனாவில் தான் இருந்தார்கள், இவர்கள் மக்காவில் இருக்கவில்லை என்ற கருத்தை வைத்து இந்த சூரா மதனிதான், மதனியாதான், ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இறங்கியதுதான் என்றும் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்களும் இருக்கிறார்கள். அல்லாஹு அலம், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த சூராவினுடைய பெயர் சூரத்துல் மாஊன், மாஊன் என்று வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூராவினுடைய கடைசி வசனத்தில் கடைசி வார்த்தையாக வரக்கூடிய மாஊன், மாஊன் என்றால் மலிவானது, மலிவான பொருள், அற்பமான பொருள் என்று பொருள். அரபுகளிடத்தில் ஒரு வழக்கம் இருந்தது, அதுதான் இந்த சூராவினுடைய வரலாற்று பின்னணி. வாரந்தோறும் ஒரு ஒட்டகத்தை அறுப்பார்கள். ஒட்டகம் வாரம் ஒரு முறை இந்த இடத்தில் அறுக்கப்படுகின்றது என்று தெரிந்ததும் எத்தீம்களில் சிலர்கள் அந்த கறியை வாங்குவதற்காக, இறைச்சியை வாங்குவதற்காக, யாசிப்பதற்காக அங்கு வருவார்கள். வரக்கூடிய அந்த எத்தீம்களை குறைஷி குல தலைவர்கள் விரட்டி அடித்ததும், கதவை சாத்தி கொண்டதும், அவர்களுக்கு தராமல் தடுத்து கொண்டதும் இந்த நிகழ்வு நடந்தேறியது. இதைத்தான் அல்லாஹு தஆலா கண்டித்து இந்த சூராவில் பேசுகின்றான் என்ற தஃப்சீரையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. சூராவை அல்லாஹு தாலா இப்படி துவங்குகின்றான்: மறுமை நாளை பொய்ப்பிப்பவனை நபியே நீங்கள் பார்த்தீர்களா? இந்த சூராவினுடைய இந்த கேள்விக்கு பின்னால் வரக்கூடிய ஒட்டு மொத்தத்தையும் நாம் பதிலாக எடுத்தால், எவர் ஒருவருக்கு மறுமை நாளின் மீது பயம் இல்லையோ, மறுமை நாளை உண்மை என நம்பவில்லையோ, அவர்களிடத்தில் பின்னால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காரியங்களும் தொத்திக்கொள்ளும் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த கான்செப்ட் தான் இந்த தெளிவான இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கலாம். இப்ப அல்லாஹ்வை குறைஷிகள் ஏற்றுக்கொண்டு மறுமை நாளை மறுத்தார்கள். இஸ்லாத்தினுடைய அடிப்படையான அடிப்படை சித்தாந்தமே மறுமை கோட்பாடு. அப்ப அல்லாஹ்வை ஏற்கிறோம், ஆனால் மறுமை நாளை பொய்ப்பித்தார்கள். அப்ப இந்த இஸ்லாம் இது தீன் இல்லன்ட்டு அல்லாஹு தாலா அதைத்தான் இங்கும் பேசப்படுகின்றது. குறைஷிகள் அன்று மறுத்தார்கள், இன்று நாத்திகர்கள் மறுமை, கடவுள், அல்லாஹ், இறைவன் அப்படி எதுவுமே இல்லை என்று மறுக்கிறார்கள். எவர்களிடத்தில் இப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கிறதோ இவர்களிடத்தில் அடுத்து வரக்கூடிய ஒட்டுமொத்தமும் தொத்திக்கொள்ளும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹு தாலா 7 வசனங்களில் 6 மிகப்பெரிய தவறுகளை பற்றி இங்கு சுட்டி காட்டுகின்றான். இதில் முதலாவது வசனத்தில் அல்லாஹு தாலா முதலாவதை பேசுகின்றான். நபியே, மறுமை நாளை பொய்ப்பிப்பவனை நீங்கள் பார்த்தீரா என்று அல்லாஹு தாலா கேள்வி எழுப்புகின்றான். மறுமை நாளை பொய்ப்பிக்க கூடாது, மறுமை நாளை நம்பிக்கை கொள்ள வேண்டும், மறுமை நாளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மறுமை நாளை நம்புகிறோம் என்று சொல்லுவார்கள். உதாரணத்திற்கு பெயரளவில் வாழக்கூடிய முஸ்லிம்களை போன்று மறுமை நாளை நம்புகிறோம் என்று சொல்லுவார்கள். மறுமை நாளை நம்பினால் அல்லாஹ்வை முற்றிலுமாக நம்ப வேண்டும் என்ற அடிப்படையில் என்னென்ன காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டுமோ, என்னென்ன காரியங்களை அவர்கள் செய்யக்கூடாதோ அதை செய்யவும் மாட்டார்கள், செய்யக்கூடாத விஷயத்தை விட்டு தவிர்ந்திருக்கவும் மாட்டார்கள். அப்போ இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு சாரார் நேரடியாக மறுமையை மறுப்பவர்கள், இன்னொரு சாரார் பெயரளவில் வாழக்கூடிய முஸ்லிம்களை போன்றவர்கள். மறுமை நாள் ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்புவாங்க, ஆனால் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த செயல்களையும் பார்த்தால் மறுமை நாளை நம்பாதவன் என்ன செய்வானோ அந்த ஒட்டுமொத்த ஹராமான காரியங்களையும் செய்வார்கள். மறுமை நாளை நம்பாதவன் எதை செய்யாமல் இருப்பானோ அப்படிப்பட்ட எந்த விதமான நன்மைகளையும் இவர்களும் செய்யாமல் இருப்பார்கள். இந்த ரெண்டு ஆங்கிளையும் இந்த இடத்தில் நாம் வைத்து பார்க்க முடியும். நபியே, மறுமை நாளை பொய்ப்பித்தவனை நீர் பார்த்தீரா? ஒருவேளை அவன் அப்படி இருந்தால் அவனிடத்தில் அடுத்தடுத்த காரியங்கள் எப்படி துத்திக் கொள்ளும் அப்படின்னா, ரெண்டாவது வசனத்துல அல்லாஹு தாலா பேசுறான், யத்தீம்களை அவன் தடுப்பவனாக இருக்கிறான். யத்தீம்களை பராமரிப்பது நம்முடைய பொறுப்பில் கட்டுப்பட்டு இருக்கின்றது. எங்க போவாங்க அவங்க? தாய் தந்தையர்கள் இழந்து விட்டார்கள். யார்கிட்ட போய் தங்களுடைய ஆசையை கேட்பாங்க? யார்கிட்ட போய் பேசுவாங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பிறப்பதற்கு முன்னால் தந்தை இல்லை, பிறந்ததற்கு பின்னால் 6 வருடங்கள் மட்டுமே தாய் இருந்தார்கள், அதற்கு பின்னால் தாயும் இல்லை. அல்லாஹு தஆலா சூரத்துல் லுஹாவிலே அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உம்மை நாம் யதீமாக பொறுப்பெடுக்கவில்லையா அப்படின்னு அல்லாஹு தாலா அதை ஒரு மிகப்பெரிய நிஅமத்தாக பேசுகின்றான். அப்ப அந்த யத்தீம்களுடைய குழந்தையை நீங்கள் எப்போதுமே மனதில் நினைத்து பார்க்க வேண்டும். மூன்றாவது விஷயம் பேசப்படுறது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? யார் அல்லாஹு தாலா பேசுறான் தெரியுமா? கொடுக்காம இருக்கிறவன், இருந்து கொடுக்காம இருக்கிறவன் மிகப்பெரிய பாவி. ஆனா இங்கு பேசப்படுது என்னன்னா, ஒரு பணக்காரன் இருக்கிறான். அந்த பணக்காரன் கிட்ட போய் நடுநிலையான நபர்களோ அல்லது ஏழை எளியவர்களோ நல்லவர்களோ என்ன செய்யணும்னா, அந்த பணக்காரனை போய் தூண்டணும். பா, எம்பா, அல்லாஹ் உங்ககிட்ட செல்வத்தை கொடுத்திருக்கிறான், இன்னார் இன்னார் இந்த ஊர்ல ஏழைகளாக இருக்கிறாங்க, இன்னார் இன்னார் கணவனை இழந்து விதவைகளாக இருக்கிறார்கள், இன்னார் இன்னார் வயது முதிர்ந்தவர்களாக பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்களாக இருக்கிறாங்க, உங்களுடைய செல்வத்திலிருந்து உங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி போய் சொல்லணும். அந்த செல்வந்தர்கள் கிட்ட சொல்லாதவன் இருப்பானே, வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன், ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று தூண்டாதவன், செல்வந்தர்கள் கிட்ட போய் இதை பற்றி பேசாதவன், கொடுங்கள் என்று சொல்லாதவன், அவனை அல்லாஹ் தஆலா சாடுறான். இப்ப இந்த மூன்று விஷயங்களும், மறுமையை பொய்ப்பிக்கிறது, யத்தீம்களை அவர்களுக்கான பொருள்கள், அவர்களுக்கான தேவை அவர்களுக்கு போய் சென்று சேர்வதை தடுப்பது, அதே போன்று செல்வந்தர்களிடத்தில் சென்று ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுப்பதை தூண்டாமல் இருப்பது, அதை பற்றி அவர்களுக்கு ஆர்வமூட்டாமல் இருப்பது, அதை பற்றி அவர்களை விட்டு விடுவது, இந்த மூன்றுமே மக்கா வாழ்க்கையினுடைய வசனங்கள், மக்கத்து குறைஷிகளுக்காக அல்லாஹு தாலா இறக்கி வைத்த வசனங்கள். பின்னால் வரக்கூடிய 4 வசனங்களில் அல்லாஹு தாலா அதே மூன்று பாவங்களை பற்றி பேசுகின்றான். மிக நுணுக்கமான பாவம். தொழாமல் இருக்கிறார்களே இவர்கள் பெரும் பாவிகள், மிகப்பெரிய பாவத்தை எடுத்துக்கொண்டவர்கள். இவர்களை பற்றி இங்கு பேசல. ஆனால் இங்கு தொழுகிறார்கள், இவர்களுடைய தொழுகை பொடுபோக்கான தொழுகை. தொழுகையை பற்றி அல்லாஹு தாலா இரண்டு விஷயங்களை பேசுகின்றான் இந்த இடத்தில். ஒன்று, பொடுபோக்காக தொழுபவர்கள். இரண்டாவது, அல்லதீனஹும் யுராஊன், மக்களுக்கு காட்டுவதற்காக தொழக்கூடியவர்கள். இந்த ரெண்டு குணங்களும் முனாஃபிகீன்களிடத்தில் இருந்தது. முனாஃபிகீன்கள் நயவஞ்சகர்கள், உள்ளுக்குள் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில் ஒரு மாதிரி இருப்பார்களே, இவர்களுடைய தன்மை இந்த இபாதத்தில் எப்படி இருந்ததென்றால், தொழுகையில் பொடுபோக்கானவர்கள், இஷாவையும் தொழமாட்டார்கள், ஃபஜ்ரையும் தொழமாட்டார்கள், மீதமுள்ள 3 வக்துக்களுக்கு வருவார்கள், சோம்பலான முறையில் வருவார்கள். இவர்கள் தொழுவதே மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான். நாங்களும் முஸ்லிம்கள் தான், நாங்களும் முஃமின்கள் தான் என்று மக்கள் தன் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் தொழுவார்கள். இப்படிப்பட்ட தொழுகையாளிகளை அல்லாஹு தாலா சாடி பேசுகின்றான். மூன்றாவது, வயம் நஊனல் மாஊன். மாஊன் இந்த சூராவினுடைய பொருள் அற்பமான பொருள்களை கூட தடுத்துக் கொள்வார்கள்.
சின்ன பொருள், அவர்களிடத்தில் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை, சும்மா கடந்தாலும் கிடக்கட்டும், அதை எடுத்துட்டு மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதை எடுத்த மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அற்பமான பொருள்களை தங்களுக்குள் தடுத்துக் கொள்வார்கள். அல்லாஹ் இப்படிப்பட்ட கேடு கெட்ட மனநிலையிலிருந்து நம்மை பாதுகாக்க வேண்டும். தனக்கு தேவையானதை வைத்துக் கொள்ளுங்கள், எது தனக்கு தேவையில்லையோ அதை யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களிடத்தில் சேர்த்து விடுங்கள். அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வான், நமக்கு அல்லாஹு தஆலா பரக்கத்து செய்வான். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், இந்த இடத்துல மறுமை நாளுக்கு அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை முதலில் தீன். தீன் ஏன் அல்லாஹு தாலா இப்ப பொய்ப்பிக்கிறான் மனுஷன் சொல்லும் போது, மறுமை நாளுக்கு எத்தனையோ வேர்ட்ஸ் இருக்கும் போது தீன் என்று ஏன் அல்லாஹு தாலா குறிப்பிடுறான்றத ஏற்கனவே நம்ம சொல்றோம், மறுபடியும் சொல்றோம். கூலி கொடுக்கப்படும் தினம், அதாவது இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஜின்கள் மனிதர்கள் எல்லோருக்குமே உயிரினங்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய விஷயத்திலும் அன்று அங்கு சமன் செய்யப்படும். அப்ப இப்படிப்பட்டவர்கள் அன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா எந்த விதமான கேள்வியும் கேட்காமல், எதுவுமே அவர்களுக்கு சொல்லாமல் அப்படியே விட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? முதல்ல ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் ஆழமாக நம்ப வேண்டிய அவனுடைய அகீதா, அவனுடைய கொள்கை மறுமை தினம் என்று ஒன்று இருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தினுடைய பேஸ் சித்தாந்தம். குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கு ஆகிரத்தை பற்றியது, மறுமை நாளை பற்றியது. மறுமை என்ற பேஸ் கண்டிப்பா இஸ்லாத்துல இருக்கு. ஒருவர் மறுமையை நம்பாம இந்த உலகத்துல நல்லது பண்றார்னா ஈமானின் அடிப்படையில் அது இல்லாததின் காரணமாக அவருக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் அவர் செய்ததற்கான நன்மையை கொடுப்பானே தவிர அவருக்கு மறுமையில் எந்த விதமான பங்களிப்பும் இல்லை என்பதை பொதுவாகவே நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எனவே மறுமையின் மீது கண்டிப்பாக ஈமான் இருக்கணும். இதனால் தான் நபி அவர்கள் ஈமான் அல்லாஹ்வின் மீது என்று சொல்லும் பல இடங்களில் வல் யௌமில் ஆஹிரி வல் யௌமில் ஆஹிரி மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி என்ற இந்த ஆஹிரத் என்ற இந்த மறுமை நாளினுடைய நம்பிக்கையை மீண்டும் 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 அல்லாஹோடு இணைத்து நீங்கள் ஹதீஸ்களில் நபி அவர்கள் பேசியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். குர்ஆனில் பல இடங்களில் அல்லாஹு தாலா ஈமானையும் ஆஹிரத்தையும் இணைத்து பேசியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப அல்லாஹ்வை நம்புகிறோம் என்பதனுடைய நேரடி பொருள் மறுமையையும் அவர் சேர்த்து நம்ப வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தான் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறான். அல்லாஹு தாலா அதைத்தான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். இதை கண்டிப்பாக ஒருவன் நம்பியே ஆக வேண்டும். தாலா தீன் என்ற வார்த்தையை கொண்டு வந்ததனுடைய நோக்கம் மறுமை நாளையில் நீங்கள் என்ன செஞ்சீங்க என்ன பண்ணீங்கன்ற தீர்ப்பு, கூலி கொடுக்கப்படும் நாள். இதை நீங்க ஆழமா நம்புங்க. நாம செய்யக்கூடிய நன்மைக்கும் நமக்கான கூலிகள் கொடுக்கப்படும். நாம் செய்யக்கூடிய தீயவைகளுக்கும் அல்லாஹு தஆலா மன்னிக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மன்னிக்காத போது அதற்கான தண்டனை பெற வேண்டி இருக்கும் என்ற நம்பிக்கையை ஆழமாக முதலில் நம்புங்கள். அந்த தினத்திற்காக பயப்படுங்கள் என்பதற்காகவே அல்லாஹு தாலா தீன் என்ற வார்த்தையை கொண்டுட்டு வந்திருக்கிறான். இப்ப இந்த இடத்துல அல்லாஹு தஆலா பேச வரக்கூடிய சிஸ்டம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் நன்கு நினைத்து பாருங்கள், இஸ்லாம் ஒன்றை மட்டும் விட்டுருங்க, இஸ்லாத்தை விட்டுவிட்டு ஏனைய எத்தனை மதுஹபுகள் இருக்கின்றதோ, எத்தனை நாட்டினுடைய சட்டதிட்டங்கள் இருக்கின்றதோ, இத்தனை சட்டதிட்டங்களும் என்னென்ன சட்டம் போடுறாங்க, இத்தனை சட்டங்களுக்கு அப்பாலும் தவறுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. சட்டங்கள் சட்டங்களாக இல்லாத போது இவர்களுக்கு எந்த விதமான பயமும் இல்லை, குற்றம் குறைய வாய்ப்பும் இல்லை. இந்த இடத்துலதான் இஸ்லாம் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து காட்டுது பாருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்படும் போது அந்த குறைஷி மக்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு முன்னால், சஹாபாக்களாக மாறுவதற்கு முன்னால், நபி அவர்களுடைய உற்ற தோழர்களாக மாறுவதற்கு முன்னால் என்னென்ன நிலையை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் தெரியுமா? எனி டைம் இந்த கோத்திரங்களோடு சண்டை, பிரச்சனை, நான் பெரியவன் நீ பெரியவன். ஒரு பெண் வயதிற்கு வந்து விட்டால் அந்த பொண்ணை சபையில கூப்பிட்டுட்டு வந்து அவளுடைய ஆடைகளை கலற்றி அவளை மானபங்கப்படுத்தி எல்லோரும் கை கொட்டி சிரிப்பார்கள். வட்டி மலிந்து கிடந்தது, விபச்சாரம் மலிந்து கிடந்தது, மதுபானம் மலிந்து கிடந்தது. எந்த ஒரு பாவமும் அளவோடு இருக்கு என்று சொல்ல முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பாவங்களோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் எதை சொன்னார்கள், என்ன சொன்னாங்க? பாவங்களே இல்லாத ஒரு சமூகமாக மாற்றி அமைத்தார்களே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டதற்கு பின்னால் மறுமை நாளை நம்புங்கள், மறுமையில் அல்லாஹ் உங்களை எழுப்புவான், உங்களுடைய தீய விஷயங்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டிப்பான், நீங்கள் உங்களுடைய தவறில் இருந்து வெளியே வாருங்கள் என்ற இந்த மறுமை சித்தாந்தம் தான் சஹாபாக்களை அலர்ட் செய்தது, சஹாபாக்களை பயமுறுத்தியது. நீங்கள் நினைத்ததை போன்று மறுமையே இல்லை. இந்த உலகத்துல வாழ்ந்த ஒருவன் இறந்து போகின்றான், அல்லது உலகம் அழிஞ்சு போகுது, இல்ல உலகம் பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கு, சுழண்டுகிட்டு இருக்கு, மறுமையே வரல. இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ நம்முடைய பதில், முஸ்லிம்களுடைய பதில், நோ ப்ராப்ளம், அல்ஹம்துலில்லாஹ், மறுமை வரவே இல்லை என்றாலும் பிரச்சனை இல்லை, மறுமை கண்டிப்பாக வரும், அதுதான் நம்முடைய நம்பிக்கை. இவர்களுடைய வாதத்திற்கான வாத பதில், இவர்களுடைய நம்பிக்கைக்கு பதில், மறுமை வரலனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா நாம இன்ஷா அல்லாஹ் நல்லவர்களாக வாழ்ந்து விட்டு போகிறோம், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் வாழ சொன்னான் என்ற அடிப்படையில் வாழ்ந்து விட்டு செல்வதினால் மறுமை இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் நமக்கு இல்லை. பிரச்சனை யாருக்கு தெரியுமா? மறுமை இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி கூத்து போட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்களே. இப்ப நம்மளுடைய கேள்வி, ஒருவேளை மறுமை இருந்து விட்டால் அல்லாஹு தாலா வானவர்களை வரிசையாக நிற்க வைத்து நம்ம எல்லாரையுமே வரிசையா நிற்க வச்சு நன்மை தீமையை அல்லாஹு தாலா கொண்டு வந்தால், சொர்க்கம் நரகத்தை அல்லாஹு தாலா கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்தால், சிராத் என்ற பாலத்தை அல்லாஹு தாலா கண்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நடங்கன்னு சொல்லி நம்மளை ஓட விட்டா, அப்ப எப்படி இருக்கும்? அப்போது நாங்கள் தப்பித்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ், நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். எனவே இல்லை என்ற நம்பிக்கையோடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நல்லவர்களாக வாழ வேண்டும். தீயவர்கள் மாட்டிக்கொள்வார்களே என்ற கவலையில்தான் குர்ஆன் மிக தெளிவாக பேசுகின்றது. மறுமை என்பது உண்டு, அல்லாஹு தாலா நோக்கத்திற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு தினம் நிறைவேறக்கூடிய ஒரு இலக்குக்காகத்தான் இந்த 3 வருஷம், இந்த 2 வருஷம், இந்த 10 வருஷம், இந்த 20 வருஷம் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கை வைத்துக் கொண்டு நகர்கிறார். எந்த நோக்கமும் இல்லாமல் யாருமே நகரல. இப்படி லட்சோப லட்ச கோடிக்கணக்கான இந்த பிரம்மாண்டமான அண்ட சராசரத்தை படைத்திருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் எந்த விதமான நோக்கமும் இல்லாமல், நோக்கத்திற்காக படைக்காமல் இப்படியே சும்மா ஏதோ டைம் பாஸ் பண்ணிருப்பான்னு சொல்லி நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். இத சூரா ஆலு இம்ரான்ல அல்லாஹு தஆலா நம்மள துவா கேட்கும் போது சொல்ல சொல்றான், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, நீ எதையும் வீணாக படைக்க மாட்டாய், வீணாக படைப்பதிலிருந்து சுபஹானக், நீ தூய்மையானவன். ரப்புல் ஆலமீன் வெட்டி இல்ல, அதற்கு எது தேவையோ அதற்கு கொண்டு அல்லாஹு தஆலா அதை படைத்திருக்கின்றான், உருவாக்கி இருக்கின்றான். உலகத்தில் தவறு செய்யக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள். முஸ்லிம்களில் தவறு செய்கிறார்கள், இஸ்லாத்தை விளங்காதவர்கள், மறுமையை நம்பாதவர்கள், அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை கொள்ளாதவர்கள். இவர்களை தவிர ஏனைய நபர்கள் ஏன் செய்யாமல் இருக்கிறார்கள் என்றால், இந்த செய்யாமல் இருக்கக்கூடிய நபர்களை சட்டம் போட்டு யாரும் தடுக்கவில்லை. சுய ஒழுக்கம், மறுமை சிந்தனை, அல்லாஹ் நம்மை கேட்பானே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நம்மை விசாரிப்பானே என்ற பயத்தை தவிர வேறு எதுவும் அவர்களை தடுக்கல. 200 கோடி முஸ்லிம்களில் 170 கோடி முஸ்லிம்களை தவறு செய்யாமல் தடுத்து வைத்திருக்கின்றது இந்த ஒரு சிந்தனை தான், மறுமை நாளை பற்றிய இந்த சிந்தனை தான். இதே சிந்தனை ஒவ்வொரு நபர்களுடைய உள்ளத்திலும் இன்ஷா அல்லாஹ் குடியேறிவிட்டால் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய 99.99% விழுக்காடு தவறுகள் குறைந்து போயிருக்கும். அதே போன்று மறுமை ஏன் தேவை என்பதையும் நமக்கு புரிய வைக்கின்றது. மறுமை ஏன் தேவை? ஒருவன் ஒருவனை கொலை செய்கின்றான், இந்த நாட்டினுடைய சட்டம் கொலை செய்தவனை தூக்கிலிடுகின்றது. அதே ஒருவன் 2 நபர்களை கொலை செய்கின்றான், அதுக்கும் தூக்கிலிடுகின்றது. அதே ஒருவன் 3 நபர்களை கொலை செய்கின்றான், அப்போதும் அவனை தூக்கிலிடுகின்றது. ஒருவனை கொலை செய்தால் இவனுடைய உயிரை எடுக்கின்றார்கள், இதற்கு இது சமன். 2 பேரை கொலை செஞ்சா இவனை 2 முறை உங்களால கொலை செய்ய முடியல, உங்களுடைய பலவீனம், ஒரு முறை தான் கொலை செய்றீங்க. ஒருவன் 3 பேரை கொலை செய்திருந்தால் கொலை செய்தவனை 3 முறை உங்களால் கொல்ல முடியல, ஒரு முறை தான் கொல்கிறீர்கள். இது எப்படி சமனாகும்? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் குர்ஆனில் அல்லாஹு தஆலா பேசக்கூடிய வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்தில் ஒருவன் 100 பேரை கொன்றிருந்தால் அவனை அல்லாஹு தஆலா 100 முறை தண்டிப்பான். குல்லமா நலிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். ஒருவனை நரகத்தில் போட்டு நாம் வாட்டும் போது அவனுக்கு மீண்டும் மீண்டும் புதிய தோள்களை நாம் கொண்டு வருவோம் அவன் வேதனையை சுவைப்பதற்காக. இந்த உலகத்தில் எவன் எவன் எந்த தவறுகளை பாவங்களை செய்தானோ அதற்கு ஏற்றாற்போல் தண்டனை இந்த உலகத்தில் இல்லை. அதே போன்று நன்மையை எவன் செய்தானோ அதற்கு ஏற்றால் போல் கூலிகளும் இந்த உலகத்தில் இல்லை. இவை இரண்டிற்கும் அல்லாஹு தஆலா நிச்சயமாக மறுமையை வைத்திருக்கின்றான். இந்த மறுமையை கொண்டுதான் சமமாக அத்தனை நபர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும் என்பதை நாம் நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் மறுமையை பற்றி இப்படி பேசுகின்றான். சூரத்துல் முத்தஃபிஃபீனில் நீங்கள் பார்க்கலாம். அலா யதுன்னு உலாஇக அன்னஹும் மப்ஊசூன், அலா யதுன்னு உலாஇக அன்னஹும் மப்ஊசூன். அன்றைய தினம், அதாவது மறுமை நாளுடைய தினம், எழுப்பப்பட மாட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா? லியௌமின் அஸீம், அது மகத்தான ஒரு தினம், மகத்தான தினம். அந்த நாள்ல யாரையுமே நம்ம விட மாட்டோம், எழுப்பப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா? இங்க என்ன அல்லாஹ் தஆலா கேட்கிறானோ அதேதான். மறுமை நாளை பொய்ப்பிப்பவனை நபியை நீங்கள் பார்த்தீர்களா? இதே முத்தஃபிஃபின்லையும் அல்லாஹ் தஆலா அதே கேள்வி எழுப்புகின்றான். மறுமை நாளையில் நாம் அவனை எழுப்ப மாட்டோம் என்று அவன் எண்ணிக்கொண்டிருக்கின்றானா? அதே சூரத்துல் முத்தஃபிஃபின்ல அல்லாஹ் தஆலா கொஞ்சம் தள்ளி இதையும் பேசுறான். அல்லதீன யுகத்திபூன பியௌமித்தீன், கெட்டவர்கள் யார் அப்படின்னா இந்த தீனுடைய நாளை, அதாவது கூலி கொடுக்கப்படும் நாளை, மறுமை நாளை பொய்ப்பிக்க கூடியவர்கள். பாவங்களில் வரம்பு மீறி விட்டானே, மிகப்பெரிய பாவியாகி விட்டானே, இவனை தவிர வேறு எவனும் மறுமையை பொய்ப்பிக்க மாட்டான். அப்போ மறுமை சிந்தனை இல்லாமல் தொழுகையை விட்டு, நோன்பை விட்டு, ஜகாத்தை மறுத்து, ஜகாத்தில் ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கோல்மால் செய்யக்கூடிய அநேக முஸ்லிம்கள், அல்லாஹ் பாதுகாக்கட்டும், இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர இப்படியெல்லாம் செய்யக்கூடிய இந்த முஸ்லிம்கள் மறுமையை பொய்ப்பிக்கிறார்கள், மறுமையினுடைய பயம் இல்லாமல் இருக்கிறார்கள். யார் இவர்கள்? எவர்களுடைய உள்ளங்களில் பாவம் அதிதீவிரமாக அதீத பாவம் செய்யக்கூடியவர்களாக மாறிவிட்டார்களோ இவர்கள்தான் மறுமையை பொய்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சூரத்துல் முத்தஃபிஃபின்ல பேசுறான். அதே மாதிரி சூரத்துல் ஹாக்கா நீங்க பார்க்கலாம். எந்த விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருக்கிறோமோ அதை அல்லாஹ் தஆலா நெற்றியில் பொட்டடிப்பதை போன்று அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைக்கிறான். அல் ஹாக்கா, திடுக்கிடக்கூடிய அந்த தினம். மல் ஹாக்கா, திடுக்கிடக்கூடிய தினம்னா என்ன? வமா அத்ராக மல் ஹாக்கா, நபியே ஹாக்கானா என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அந்த நாளினுடைய அதிபயங்கரம், அந்த நாளினுடைய அமளி துமளி எப்படி இருக்க போகுதுன்றது உங்களுக்கு தெரியுமா? கஸ்ஸபத் சமூது வஆதும் பில் காரிஆ.
அந்த நாளினுடைய திடுக்கத்தை, அந்த நாளினுடைய மிகப்பெரிய விஷயத்தை இந்த சமூது கூட்டத்தார்கள் பொய்ப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும். ரப்புல் ஆலமீனுடைய கோபத்தினுடைய உச்சம் எப்படி இருக்கும்? மறுமை நாள், அந்த நாளை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல மீண்டும் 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 பேசுகின்றான். ஒரு பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாய் தன் மார்பகத்தோடு அணைத்து தான் பெற்ற பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாய் அந்த நாளினுடைய அதிபயங்கரத்தை கண்டு பயந்து குழந்தையை தூக்கி எறிந்து விட்டு ஓடுவாள் அப்படின்னு சொல்லி குர்ஆன் பேசுது. இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஜட்ஜ்மெண்ட் டேவை ஒருத்தன் அசால்ட்டா கடந்து போறான் அப்படின்னா அதை படைச்சு வச்சுட்டு இருக்கிற ரப்பு அதை சும்மா விட்டுருவான்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹு தாலா நீங்களா கண்டுபிடிச்சுக்கோங்க மறுமைய அப்படின்லாம் சொல்லல. மறுமை நாள் இப்படி இருக்கும், மறுமையினுடைய காலை இப்படி இருக்கும், கேள்விகள் இப்படி இருக்கும், அதனுடைய அதிபயங்கரம் இப்படி இருக்கும், சூரியன் இப்படி இருக்கும், சந்தி என்னென்ன பேசணுமோ ஒட்டு மொத்தத்தையும் பேசியும் ஒரு மனுஷன் யாருக்காக ரப்பு பேசினானோ அந்த மனுஷன் யார் இந்த நாளில் தன்னை சரி செய்து கொள்ள வேண்டுமோ அந்த மனுஷன் அதை கண்டுக்காம மெத்தன போக்குல போட்டுட்டு போனா ரப்புல் ஆலமீனுடைய கோபம் எப்படி இருக்கும்? அப்போ அவனுக்காகத்தான் அல்லாஹு தஆலா பேசுறான். இந்த நாளுக்கு முன்னால் உன்னை நீ தயார் செய்து வைத்துக்கொள், இந்த நாளுக்கு முன்னால் உன்னை நீ சரி செய்து வைத்துக்கொள் சொல்லி அல்லாஹு தஆலா மீண்டும் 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 எச்சரிக்கை செஞ்சியும் ஒரு மனுஷன் அதை கண்டுக்காம கடந்து போறான் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கோப பார்வையும் அல்லாஹ்வினுடைய அந்த உச்சகட்ட கோபம் அவனின் மீது எப்படி பாயோன்றதை நம்மளால நினைச்சு பார்க்க முடியுதா? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இதைத்தான் அல்லாஹு தாலா மறுமை நாளை முதலாவதாக கொண்டு வருகின்றான். இப்ப அல்லாஹு தாலா இந்த 6 பாவங்களில் முதல் பாவமாக மறுமையை ஏன் கொண்டுட்டு வந்தான் அப்படின்னா, மறுமை நாளை மறுப்பவன், மறுமை நாளை பொய்ப்பிப்பவன் மீதமுள்ள 5 பாவங்களையும் கண்டிப்பாக செய்வான், நிச்சயமாக செய்வான். இதுதான் இருக்கும், இதுதான் கான்செப்ட். அல்லது இப்படி நாம புரியலாம், பின்னாடி இருக்கக்கூடிய 5 பாவங்களை எவன் செய்கின்றானோ அவன் மறைமுகமாக மறுமை நாளை மறுத்து கொண்டிருக்கின்றான். அப்போ இந்த 5 பாவத்துக்கும் இந்த முதல் பாவத்துக்கும் மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குது. அல்லாஹு தஆலா இதை தான் இங்க ஃபர்ஸ்ட் அதனால தான் கொண்டுட்டு வரான். இந்த மறுமை நாள் என்பது பேஸ், அது உள்ளத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். அதனுடைய ஆழம் என்ன அப்படின்னா செயல் ரூபத்தில் அதை வெளிப்படுத்த வேண்டும். மறுமை நாள் உண்மை, நான் நம்புகின்றேன், என் ரப் என்னை எழுப்புவான், என் ரப்பு என்னை கேள்வி கேட்பான், என் ரப்பு நிச்சயமாக என்னை நிறுத்துவான், நிச்சயமாக நான் என் ரப்புக்கு முன்னால் நான் நிற்க வேண்டும், என்னுடைய வாழ்நாளினுடைய ஒவ்வொரு மில்லி செகண்டுக்கும் என் ரப்பிடத்திலே நான் கணக்கு கொடுத்தாக வேண்டும். ஒட்டுமொத்தத்திற்கும் ரப்புல் ஆலமீனிடத்தில் பதில் சொல்லாமல் அந்த இடத்திலிருந்து ஒரு எட்டு ஒரு அடி கூட நகர முடியாது என்பதை அல்லாஹு தாலா மிக தெளிவாக பேசுகின்றான். எனவேதான் அல்லாஹ் இந்த சூராவில் முதலாவதாக கொண்டு வந்து வைத்திருக்கின்றான்.
அல்லதி யுகத்திபு பியௌமித்தீன். நபியே, கூலி கொடுக்கப்படக்கூடிய அந்த தினத்தை பொய்ப்பிப்பவனை நீங்கள் பார்த்தீரா? இந்த மாதிரி இவனை பார்த்தீங்க அப்படின்னா உஷாரா இருங்க, கவனமா இருங்க. இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமான்றதுதான் அல்லாஹு தாலா அடுத்தடுத்து பேசுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, எப்பெல்லாம் நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வருதோ, எப்பெல்லாம் ஒரு பாவம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எண்ணம் தூண்டுதோ, ஷைத்தான் தூண்டுகின்றானோ, அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்துவிட்டு மறுமை நாளினுடைய அந்த அதிபயங்கரத்தை கொஞ்சம் நிதானமாக யோசியுங்கள். அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் இழிவுபடுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் இழிவுபடுத்துவான், எப்படியெல்லாம் தண்டிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் தண்டிப்பான். வானவர்கள் எப்படியெல்லாம் நம்மை தண்டிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அவர்கள் நம்மை அதாபு செய்வார்கள். அல்லாஹு தாலா ஏவி விடுவான். இந்த எல்லாவற்றையும் ஒரு பாவத்திற்கு முன்னால் கொஞ்சம் நிதானமாக யோசியுங்கள். பாவம் 2 நிமிஷம், 5 நிமிஷம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் முடிஞ்சு போயிடும், முடிஞ்சு போயிடும். ஆனால் நீண்ட நெடிய வாழ்க்கை என்று ஒன்று இருக்கின்றது. அந்த நாளை நினைத்து பயந்து நாம் பாவத்திலிருந்து விலக வேண்டும் என்பதே இந்த குர்ஆனுடைய இந்த வசனங்களுடைய நோக்கம். எனவே அல்லாஹு தாலா மறுமை நாளை பற்றிய பயத்தையும் அவனை பற்றிய உண்மையான ஈமானையும் உறுதியையும் அல்லாஹு தாலா எப்போதும் நம்முடைய உள்ளத்தில் விதைக்கட்டும். அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆவை கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த உலகம் நமக்கான சிறைச்சாலை. மறுமை தினத்தை அஞ்சி, மறுமை தினத்தை உண்மைப்படுத்தி, மறுமை நாள் உண்மை என்று நம்பினால் எதுவெல்லாம் அல்லாஹ் நம்மிடத்தில் வெளியாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறானோ அப்படிப்பட்ட வாழ்வை வாழக்கூடிய நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹு தாலா நம்மை சேர்த்தருள் புரிவானாக. குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தவறுகளை அடுத்தடுத்த தஃப்சீர்களில் நாம் பார்க்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.